சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து இந்த PG TRB தேர்வில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல Material வேணும். ஸோ அந்த வகையில் PG TRB commerce அதற்கான ரெண்டு மீடியம் தமிழ் மற்றும் ஆங்கில மீடியத்திலான Material. அப்புறம் பார்த்திங்கன்னா அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்குமான எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே இதற்கான Material வந்து ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், தயாராக இருக்குது. நேற்றைக்கு பார்த்திங்க அப்படின்னா காமர்ஸ் கிளாஸுக்கான ஒரு டெமோ கிளாஸஸ் நடைபெற்றது. அதில் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ கிளாஸஸ் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தோம். அதாவது எப்படின்னா Material ப்ளஸ் கிளாஸு ப்ளஸ் ஒரு இருபது டெஸ்ட், அது எல்லாம் சேர்த்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அப்படி சொல்லியிருந்தோம். இதற்கு காமர்ஸுக்கான Material வழங்கிடுவோம், எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான மெட்டீரியலும் கொடுத்துருவோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக ஆன்லைனில் கிளாஸு, ஃபைல்ஸு ஷேர் பண்ணி இருக்கக்கூடிய கிளாஸஸ் ப்ளஸ் டிஸ்கஷன், இது எல்லாம் சேர்த்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருந்தோம். இந்த பேட்சஸ் வந்து ஜான்வரியில் ஆரம்பிக்க இருக்கிறது. இது போக பிற சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கான எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான பிரத்யேக வகுப்புகள் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் பேட்சஸ் அனுப்பியிருக்கோம். ஸோ இப்போ இருபதாவது பேட்சஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜான்வரியில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான விருப்பமுடையவங்க கீழே தர நம்பரில் தொடர்பு கொண்டுக்குங்க. கிளாஸஸ் மற்றும் Material எல்லாம் சேர்த்து ஒரு செவன் தௌசண்ட் வரும். கிளாஸஸ் மற்றும் Material Material வந்து Tamil medium, English medium both அவைலபிளாக இருக்குது. கிளாஸஸ் வந்து ரெண்டு மீடியத்திலும் அவைலபிளாக இருக்குது. காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் சேர்ந்து தான் கிளாஸஸ் இருக்கும். Material தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஆங்கிலத்தில் மீடியத்தில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை தமிழ் மீடியம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு இது வந்து கண்டிப்பாக வந்து ஊன்றுகோலாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், Material இருந்தால் தான் படிக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு வெல் ப்ரிப்பேர்டாக பண்ணியிருக்கோம். இந்த டோட்டல் பத்து யூனிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு சப் டாப்பிக்காக பிரித்து அந்த இரநூறு சப் டாபிக் சம்மந்தமாக ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு Material தயாரிச்சிருக்கிறோம். ஸோ அந்த Material தமிழ் மீடியம் மற்றும் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது. தமிழ் மீடியத்தை பொறுத்த மட்டுக்கும் அவ்வளவையும் வந்து நாம் தமிழ் படுத்துவது இயலாத காரியம். அதனால் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டில் பண்ணி அதில் இருந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மெட்டீரியலாக இருக்கும். இது போக ஒரு இரநூற்றி ஐம்பது பக்கத்துக்கு ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் கேள்வி பதில்கள் எம்சிக்யூ அது தனியாக வேறு இருக்குது. ஸோ இது போக உங்களுக்கு ஒரு இரநூறு இருபது கொஸ்டின்ஸ் இருபது டெஸ்ட் நடத்துவோம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் காமர்ஸில் பத்து யூனிட்டு, அதை பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சிங்கன்னா பதினெட்டு யூனிட்டாக வரும். ஸோ அந்த பதினெட்டு யூனிட் வச்சுக்கிட்டோம்னா அந்த டெஸ்ட்டு பதினெட்டு டெஸ்ட்டு ப்ளஸ் ஒரு ரெண்டு டெஸ்ட்டு சேர்த்து மொத்தம் ஒரு இருபது டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு யூனிட் முடிய முடிய அந்த டெஸ்ட்டு நடைபெறும். ஸோ ஏற்கனவே நீங்கள் Material வாங்கினீங்கன்னா அதோடு சேர்ந்து உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்கும் வந்துடும். So material plus question banks எல்லாம் சேர்ந்து வந்துடும். பழைய Material ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியலும் வாங்கினா தான் ஒரு போதுமான அளவு மதிப்பெண்களை நம்ம வந்து எட்ட முடியும். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி இல்லாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல மதிப்பெண் எடுக்க முடியாது. இந்த வருடம் ஹெவி சிலபஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ கட் ஆஃப் குறைவாக இருந்தாலும் போட்டி கடுமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, Material வாங்குங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.